வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் ஜெயிக்கப் போவது யார்? இதுவரை வெளியான இரண்டு மேஜர் சர்வே சொல்வது என்ன? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழகத்தில் ஆளும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மீது அதிருப்தியில் அலை நிலவ நிலவினாலும் மக்களின் வளர்ச்சி மற்றும் நலனுக்காக திமுக தலைமையிலான கூட்டணி மிகவும் நம்பகத்தன்மையாக இருப்பதாக புதிய தேர்தல் கருத்து கணிப்பு ஒன்றில் தெரிவி தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு வெட் வைப் என்ற அமைப்பு நடத்திய ஓட் வைப் என்ற நடத்திய ஆய்வில் திமுக அரசுக்கு எதிராக நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். அதே சமயம் முப்பத்தி ஒரு சதவீதம் பேர் திமுக அரசுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் தற்போதைய எம்எல்ஏக்களை மாற்ற அறுபது அறுபத்தோரு புள்ளி சதவீதம் பேர் விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் பல சிட்டி சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்படலாம், ஆச்சரியப்படுவதற்கும் இல்லை என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாநிலத்தின் வளர்ச்சிக்கு மக்கள் யாரை நம்புகிறார்கள் என்ற கேள்விக்கு முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். அதே சமய சமயம் அதிமுக பாஜக கூட்டணி முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் tvk கட்சி தற்பொழுது மூன்றாவது விருப்பமாக வேகமாக வளர்ந்து வருகிறது. இந்த ஆய்வில் பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதிவு செய்யப்பட்ட தவெக கட்சிக்கு பன்னிரெண்டு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். திமுக அரசு தற்பொழுதைய முன்னிலையில் இருந்தாலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு மாநிலத்தில் ஒரு நல்ல வரவேற்பு உள்ளது. ஆய்வின்படி சுமார் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் இந்த கூட்டணி வெற்றி கூடும் வெற்றி கூட்டணி என்று பார்க்கப்படுகிறது. அதே சமயம் முப்பத்தைந்து பேர் மோசமான கூட்டணியாக கருதுகின்றனர். அதிமுக பாஜக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முக்கிய பங்கு வகிக்கும் என்பதனை கருத்து இந்த கருத்துக்கள் காட்டுகின்றன. மாநிலத்தின் வளர்ச்சிக்கு மக்கள் யாரை நம்புகிறார்கள்? அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் யார் முதல்வர் மூலம் தமிழ்நாடு முன்னேறும் என்று நம்புகிற நம்புகிறார்கள் என்ற கேள்வி முப்பத்தி ஏழு சதவீதம் பேர் திமுக அரசுக்கு ஆதரவாக அளித்துள்ளனர். அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்தாலும் ஆட்சிக்கு வந்தால் பாஜகவும் ஆட்சியில் பங்கு பெறும் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறி வருகிறார். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அதிமுக தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த மோதல் இருந்தாலும் கூட சுமார் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் இந்த அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி கூட்டணி என்று பார்க்கிறார்கள். அதே சமயம் தமிழ்நாடு தற்பொழுது சட்டசபை தேர்தல் நடைபெற்றால் திமுக கூட்டணி நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெறும் என அக்னி நியூஸ் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் பங்கேற்ற இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பது பேரின் கருத்துக்களின் அடிப்படையில் முடிவுகள் தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த கணிப்பு அக்னி நியூஸ் சேனல் மூலம் எடுக்கப்பட்டதாகும். திமுக கூட்டணி நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணி வெறும் எழுபது இடங்கள் மட்டுமே பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டசபை தேர்தலில் அதிமுக மற்றும் அதன் தேசிய ஜனநாயக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் என கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும், முன்னதாக கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக முப்பத்தி ஒன்பது சத முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெல்லும் என்று இந்த நிறுவனம் துல்லியமாக கணித்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் முடிவுகள் குறித்து வெளியான இந்த கருத்து கணிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபர பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கணிப்பு அரசியல் கட்சிகளின் வியூகங்களை பரிசீலனை செய்து தூண்டும் வாய்ப்புள்ளது. மேலும் வாக்காளர்களின் ஆதரவை பெறுவதில் கட்சிகள் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தையும் இது உணர்த்துகிறது. இந்த மதிப்பீட்டின் வாக்காளர்களின் எண்ணிக்கைகளை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. அரசியல் கட்சிகள் இந்த கணிப்பின் முடிவுகளை கவனத்தில் எடுத்துக்கொண்டு தங்கள் தேர்தல் திட்டங்களை வகுக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.